அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நமக்கு வரலட்சுமி நோன்பு இருக்குது இல்லைங்களா?
இது பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தின் ஐந்தாவது வெள்ளிக்கிழமை, அதாவது கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் எந்த மாதிரி பூஜை செய்யணும் என்பது குறித்து தனியாக ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்குறேன். மேலும் நிலைவாசலில் கட்டக்கூடிய முக்கியமான பொருளை பற்றி தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இவை தவிர குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை வந்து சேர்த்து குளிக்க சொல்லியிருந்தேன். நிலைவாசல் பூஜை எப்படி செய்யணும் என்பது குறித்தும் தனித்தனி பதிவுகளாக வந்து கொடுத்துருக்குறேன். இன்னும் முக்கியமான ஒரு வீடியோ இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸில் இருக்கக்கூடியவங்களும், அதாவது வெறும் இருபது ரூபாயிலேயே எப்படி வந்து வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நம்ம வந்து அந்த ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம் என்பது குறித்தும் தனிப்பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இப்போ நான் சொன்ன இந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மாலை வேளையில தான் தீபம் ஏற்றுவீங்க. இப்போ உங்கள் வீட்டு முறைப்படி நீங்கள் எப்படி வேணாலும் வந்துட்டு தீபம் ஏற்றினாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு தீபத்தில் ஏதாவது ஒரு தீபம் வந்து நீங்கள் கட்டாயம் ஏற்றுனீங்க அப்படிங்கும்போது அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். பதினாறு செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன தீபம் அப்படின்னு வந்துட்டு இப்போ பார்த்துடலாங்க. இதில் வந்து ரெண்டுமே உங்களுக்கு சிம்பிளாக ஏற்றக்கூடிய தீப முறைகள் குறித்து தான் சொல்ல போகிறேன். ஆனால் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். அதில் முதல் தீபம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அட்சதை தீபம். அதாவது அட்சதை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிடித்தமான ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த அட்சதையில் இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களுமே மகாலட்சுமி தாயாரின் அம்சம் நிறைந்தது, அவர்களுடைய ஆசி பெற்றது அப்படின்னே சொல்லலாம். இந்த அட்சதை அப்படிங்கிறது எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து கலந்துக்கோங்க. இப்போ இதை மூணையும் நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படிங்கும்போது கிடைக்கிறது தான் வந்து அட்சதை. இப்போ உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டை சுத்தம் பண்ணி சுற்றிலும் வந்து அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. நடுவில் இந்த அட்சதையை வந்து நீங்கள் பரப்பி வைங்க. இப்போ இந்த அட்சதை மேலே ஒரு ரூபாய் நாணயம் வந்து ஆறு வைங்க. ஏன்னா ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய நாணயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இதில் ஆறு எண்ணிக்கையில் வைப்பதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் உரிய வழிபாட்டிற்கு உரிய கிழமைன்னு பார்க்கும்போதும் இந்த வெள்ளிக்கிழமையை தான் சொல்லுவோம்.
அவருக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு. அதனால தான் இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம வைக்கிறோம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இடைவெளி விட்டு வைக்கும்போது நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வரும். இப்போ இதுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்கை நல்லா மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் செஞ்சு அதில் நெய் விட்டு மஞ்சள் நிற பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். மஞ்சள் நிறத்தில் பஞ்சு திரி கடைகள்லேயே கிடைக்குதுங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது வெள்ளை நிற பஞ்சு திரியை மஞ்சளும் நெய்யும் கலந்த பேஸ்டால் தோய்த்து எடுத்தீங்க அப்படிங்கும்போது அது மஞ்சள் நிறமாக வந்து மாறிடும். அதன் பிறகு இந்த விளக்குக்கு பக்கத்தில் ஏதேனும் சிகப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து நம்ம ஏற்றக்கூடிய தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான தீபம் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து ஸ்வர்ண தீபம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது பஞ்சகவ்ய விளக்கினால ஏற்றக்கூடிய ஒரு தீபம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை பஞ்சகவ்ய விளக்கு தீபம்னு சொல்றதை விட ஸ்வர்ண தீபம்னு சொல்றதே சரியா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கோமாதா அப்படின்னு சொல்லக்கூடிய பசுமாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் பசுமாட்டினுடைய ஒவ்வொரு பாகத்திலும் ஒவ்வொரு தெய்வங்கள் வந்து வீற்றிருக்கிறதா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய ஐந்து பொருட்களை கொண்டுதான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து செய்யறாங்க. நிறைய பேர்த்து வீடுகளில் தினந்தோறுமே இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து ஏற்றி வருவதா சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் தினந்தோறும் ஏற்ற முடியல அப்படின்னாலும் கூட வாரம் வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்லேயோ அல்லது பௌர்ணமி நாள்லேயோ அல்லது மாதம் ஒரு முறை உங்களுக்கு விருப்பப்பட்ட ஏதேனும் வசதிப்பட்ட நாட்களில் வீட்டில் ஏற்றும் போது உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வீட்டில் ஒரு யாகம் பண்ணுனா என்ன பலன் கிடைக்குமோ அத்தனை நற்பலன்களும் இந்த தீபம் ஏற்றுவதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கை எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து வச்சுக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சின்னதாக ஒரு திரியும் வந்து கொடுக்குறாங்க. அது இல்லைன்னா நீங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற அந்த திரியை வந்து போட்டுக்கோங்க. நல்லா வந்து நெய் வந்து விட்டுக்கோங்க. அதன் பிறகு அதை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திரி எரிஞ்சு முடிச்சதும் அந்த விளக்கும் வந்துட்டு எரிய ஆரம்பிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த சாணமும் கலந்துருக்குது இல்லையா, அதனால் அதுவும் சேர்ந்து எரியும். நல்லா இந்த விளக்கு முழுமையும் எரிந்து முடித்த பிறகு இதனுடைய அந்த சாம்பலை தனியாக ஒரு டப்பாவில் வந்துட்டு நீங்கள் சேகரித்து வச்சுக்கோங்க. தினந்தோறுமே நீங்கள் நெத்தியில் இட்டுட்டு வரலாம். உங்கள் கணவருக்கும் இட்டுட்டு வரலாம். மேலும் குழந்தைகளுக்கு கூட நீங்கள் தினமும் ஸ்கூலுக்கு போகும்போது நெத்தியில் வச்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது அவங்கள எந்த ஒரு தீய சக்தியும் அண்டாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு நெத்தியில் இடுவதற்கு விருப்பமில்லை அப்படிங்கும்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது செடிகள் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த செடிகளுக்கு உரமாக வந்துட்டு நீ இந்த சாம்பலை நீங்கள் போட்டுடலாம். இப்போ நிறைய நாட்டு மருந்து கடைகள்லையும் ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குதுங்க.
இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் பஞ்சகவ்ய விளக்கு இல்லை, ஆனால் இவ்வளவு பலன்கள் கொடுக்குதுன்னு சொல்கிறீங்களே, ஆனால் எங்களால் இந்த வெள்ளிக்கிழமை ஏற்ற முடியலையே அப்படின்னு நினைக்கிற சகோதரிகள் எல்லாம் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ இந்த விளக்கு கிடைக்கும் போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு வெள்ளிக்கிழமை நாளோ இல்லை பௌர்ணமி நாள்லேயோ வந்து ஏற்றி பலம் பெறுங்க. இதே பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இன்னொரு தீபம் முறை வந்து சொல்கிறேன், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வந்து தேவைப்படுதுங்க. இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லையா, அதுதான். இதை நல்லா கழுவிட்டு தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ இதனுடைய மேற்பகுதியில், அதாவது காம்பு இருக்குது இல்லையா, அந்த பகுதியை கொஞ்சம் கட் பண்ணி குடஞ்சி எடுத்தீங்க அப்படிங்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த விதையை வந்து வெளியில் வந்துடும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொஞ்சம் குழி போல் தெரியும். அது சின்ன குழியாக இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ ஒரு சின்ன பஞ்சுத்திரி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா நெய்யில் வந்து டிப் பண்ணி இப்போ இந்த ஓட்டைக்குள்ளேயும் கொஞ்சம் ஊற்றி இதை அப்படியே வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. இது சாதாரணமாக வைக்கும்போது இந்த நெல்லிக்காயை வந்து நேராக நிற்காது. அதனால் ரெண்டு சின்ன அகல் விளக்கு எடுத்து ஒவ்வொரு விளக்கு மீதும் ஒவ்வொரு நெல்லிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு தீபம் வந்து ஏற்றுங்க. எப்போதுமே மகாலட்சுமி தாயாருக்கு ரெண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது தான் விருப்பம். அதனால் நீங்கள் மற்ற தீபம் எத்தனை ஏற்றுனீங்கனாலும் சரி, இந்த நெல்லிக்காய் தீபம் அப்படிங்கிறது ரெட்டை எண்ணிக்கையில் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் எரிஞ்சிச்சு அப்படின்னா கூட போதும். அதன் பிறகு நீங்கள் இந்த விளக்கை குளிர வச்சுட்டு நீங்கள் இந்த நெல்லிக்காயை எடுத்து சாப்பிட்றதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இந்த நெல்லிக்காய் தீபம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தருவதோடு மட்டும் இல்லாமல் தங்க நகைகள் சேர்வதற்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஏன்னா குபேரருக்காகட்டும் மகாலட்சுமி தாயாருக்காகட்டும் ரெண்டு பேருக்குமே இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விருப்பம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி அவங்களுக்கு பிடித்த பொருட்களில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது ரெண்டு பேர்த்தினுடைய அருளுமே நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வார வாரம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்துட்டே தான் இருக்கும். இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளி, அதுவும் நிறைவு வெள்ளி அப்படிங்கிறதும், வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த மகாலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் அதிசிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அப்போ அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன வழிபாட்டிற்கு நமக்கு அதிக அளவு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த மூன்று தீபத்தில் மூன்றையும் உங்களால் ஏற்ற முடியும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து ஏற்றி பாருங்கள். இல்லைன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு தீபத்தை நீங்கள் டைம் வந்து ஏற்றுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறதையும் நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.